இதானா?
நம்பரே காணோம் முன்னாடி. பின்னாடி போய் நம்பர் தேடுற மாதிரி எடு.
குழந்தை எட்டி வச்சது இல்லாம ஏங்க, குழந்தை எட்டி வச்சு எதனா ஒண்ணு ஆகி போச்சுன்னா நீங்களா புள்ள தருவீங்க? அப்புறம் அவளை அப்புறம் என்ன பண்ணுவாங்க அடிக்காம?
யாரு எதுக்கு அடிக்கிறாங்க? அவங்க யாரு? அவங்க எங்க உள்ளவங்க? சரி,
மூவ் பண்ண, மூவ் பண்ண.
கிளம்பா. பேசஞ்சர் இறக்கி விட்டு போறது எப்படி?
நீங்க என்ன போலீஸா?
ஏன்
நீங்க போலீஸா? எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க? போலீஸ்க்கு ஆதாரம் காட்டுங்க.
போலீஸ் அதக்கிறாரு அவரு கேளு.
அவரு போலீஸ், நீ எதுக்கு வீடியோ எடுக்கிற?
நீ என்ன பண்ண? எதுக்கு அது அடிச்ச?
நீ எதுக்கு வீடியோ எடுக்கிற? நீ எதுக்கு?
எதுக்கு அடிச்ச? எதுக்கு அடிச்ச?
அவங்க ஏன் குழந்தை எட்டி வச்சாங்க?
யார் எட்டி வச்சது?
என் பேத்தி எட்டி வச்சனால தான்.
வா ஸ்டேஷனுக்கு வா, பேசிக்கலாம் வா, பேசிக்கலாம் வா. என்னம்மா நடந்தது?
We are outside and that's why. Nothing. She kept the bag from outside. Then I said, you kept the bag outside. I'll get down here only.
குழந்தை மேல எட்டி வச்சனால எவ்வளவு நேரம்?
So I'll get down. She nothing. Beating. She's putting like that. She's putting like that. No, what? We are outsider. We don't know language, but we are walking here. Last 7 years I'm here. Why she is beating me like that?
நீ ஏம்மா அடிச்ச?
Even that one.
நானே ஃபர்ஸ்ட் நாங்க சீட்டு ஏறி நாங்க தான் புடிச்சது.
சரி,
அவங்க வந்து உக்காண்டாங்க. நாங்க கூட்டத்தை குழந்தை வச்சு ஏற முடியலன்ட்டு பேக வச்சுட்டு எடுத்தோம்.
Like this and
டேய் உனக்கு தமிழ் தெரியுமா? சொல்லு, என்ன நடந்தது சொல்லுப்பா, அப்படியே சொல்லுப்பா.
இவங்க குழந்தை ஏதோ இடிச்சுட்டாங்களா,
எட்டி வச்சுட்டாங்க.
தெரியாம எட்டி உதைச்சிட்டாங்களா?
தெரியாம தெரியாம எப்படி எட்டி வைப்பாங்க? தெரியாம எப்படி எட்டி வைப்பாங்க?
இராமா சொல்றாங்களே ஒரு நிமிஷம்.
நீ யாருப்பா?
we are outsider, that's why they will be doing.
தெரியாம ஒரு குழந்தை எப்படி எட்டி வைப்பாங்க?
I don't know the language, that's why.
அதெல்லாம் எடுக்க கூடாது.
அந்த தாம்பரம் தாண்டி
தெரியாம கை பண்ணலாம், இது பண்ணலாம்.
போலீஸுக்கு எப்படி?
வரும்ல.
எட்டி இப்படி உதைக்கிறதுக்கு
சரி விடு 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 விடு.
Beating like that from the bus.
எப்பா நீ
See, he's beating like that. And she's giving like that, and then she is beating. She's putting like that. She's pulling my hair. She protected. She also did that.
ஏமா அடிச்ச?
என் புள்ளைய என் பேத்தி எட்டி வச்சனாலதான்,
She having
எப்படிம்மா எட்டி வைப்பாங்க?
எட்டி வச்சதுனாலதான்
my daughter also. What
எங்க எட்டி வச்சு?
ஒருத்தர் கூட வாயை திறக்கவே இல்லை.
எப்படி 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 எட்டி வைப்பாங்க?
அவங்க என்ன மாமூல் தர போறாங்களா?
எப்படி எட்டி வைப்பாங்க சொல்லு? குழந்தை யாரா எட்டி வைப்பாங்களா?
அவங்க என்ன பணத்தை குழந்தைய எட்டி வச்சனால தான் நான் அடிச்சேன்.
Even I said, uncle, I will get down in Sriram gate.
இல்லைன்னா எங்கன்னா பைத்தியமா பிடிச்சிக்குது.
I'm walking there just to wait for a minute. She didn't say anything.
அவன் குழந்தை
Coming and beating, beating, beating.
அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம், ஒண்ணும் இல்லண்ணா. இவங்க ஏதோ சீட்டு போட்டிருக்காங்களா, இவங்க வந்து உட்காந்துட்டாங்க. குழந்தை ஏதோ இடிச்சாங்க போல. இடிச்சதுக்கு என் குழந்தை என்ன இடிக்கிற நீ அசிங்கமா பேசுறாங்க. ஏதோ வந்து என்னமோ ஒரு வார்த்தை அசிங்கமா பேசுறாங்க. நீ வந்து ஓத்திட்டு வந்து பெத்த அப்படின்ட்டு முடிய பிடிச்சி இழுக்கிறாங்க, கழுத்து நெரிக்கிறாங்க. நான் கேக்குறேன் ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்டதுக்கு ஏன் முடிய பிடிச்சி இழுக்கிறாங்க?
இடிக்கலாம் இல்லை, எட்டி உதச்சனாலதான்.
இதெல்லாம் நியாயமா?
In bus itself, she is putting kick like that. This is Mohila.
இந்த மாதிரிலாம் பண்ணா பஸ்ல இந்த மாதிரிலாம் பண்ணா வேலைக்கு போறவங்க எப்படி போவாங்க நம்பி?
ஆமா, நாங்க எடை கூடி போய் வந்து நோவாத உக்காந்துதான் ஏந்திரினா ஏந்திரிக்காது.
நானும் வேலைக்கு தான் போயிட்டு வரேன்.
நீ வா, இப்போ இன்ஸ்பெக்டர் பேசிக்க போ.
பேசிக்கிறோம்.
ஐது நடிச்சா யாருக்கு தான் தெரியாது. என்
ஆகி போச்சுன்னா யார் பெத்து தருவா எனக்கு?
அதுக்கு அடிப்பியா?
ஆமா, புள்ள மேல எட்டி வச்சா, உன் வீட்டு புள்ள மேல நான் எட்டி வச்சேன்னு சும்மா விட்டுருவீங்களா?
I said I'll call police station. She is beating. Police, ah, police, police, ah. I said I'll call police station. She is beating. Police, ah, police, police.
குழந்தைலாம் கூப்பிட்டாங்க, நான் எட்டி உதைக்கிறேன், அமைதியா போயிடுவீங்களா?